ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கொலு வந்து மூணாவது நாள். அதனால் வந்து இந்த சமயபுரம் அம்மா வந்து நான் சமயபுரம் அம்மா கோயிலில் நான் வாங்கினேன். அது ரொம்ப வருஷம் கழித்து, பதினெட்டு வருஷம் பதினெட்டு வருஷமாக தெரியல, இருபது வருஷமாக தெரியல, இருபது வருஷம் முன்னாடி தான் நான் போய் பார்த்தது அந்த அம்மாவை. இப்போ தான் ஒரு சமீபத்தில் ஒரு ஆறு மாதம் ஏழு ஆறு மாதம் இருக்கும், இப்போ தான் வந்து சமயபுரம் அம்மா கோயிலுக்கு போயிட்டு வந்து இந்த இந்த ஃபோட்டோ வாங்கினேன். அந்த அம்மாவை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அம்மா, நீ நீ என் கூடயே இருக்கணுமா, உன் கோயிலுக்கு நான் அடிக்கடி வர முடியாது, அப்படி நான் வர முடியணும்னா நீ உன்னால் உன் உன்னோட சக்தியால் தான்மா என்னால் வர முடியும். நீ வந்து ஏதாவது எனக்கு யாராச்சும் அனுப்புமா, நீ உன் கோயிலுக்கு வரத்துக்கு யாராச்சும் ஒருத்தரை அனுப்புமா அப்படின்னு சொல்லி நான் அம்மா வேண்டியிருக்கேன். இப்போ இந்த துர்கை அம்மன் பாருங்கள், நானும் இது இதை தான் வாங்கினேன். நான் மீஷோவில் தான் வாங்கினேன். இது வந்து வெக்காளியம்மன் கோயில். இந்த வெக்காளியம்மன் அலங்காரத்தோட அலங்காரத்தோடு இருக்குது. தீர்த்தம் வச்சுருக்கேன். அம்மாவுக்கு கல்கண்டு குங்குமம் வச்சுருக்கேன். ஒரு பாட்டு பாடுறேன், நீங்கள் கேளுங்க. ஸ்ரீ துர்காதேவி காயத்ரி மந்திரம் சொல்கிறேன். இது வந்து ரொம்ப சக்தி வாய்ந்ததுன்னு சொல்கிறாங்க. நீங்கள் எத்தனை வாட்டி வேணாலும் நீங்கள் சொல்லலாம். ஒத்தப்படலை வந்து எத்தனை வாட்டி வேணாலும் சொல்லலாம். இந்த மந்திரம் வந்து துர்கை அம்மனை நோக்கி நீங்கள் சொல்லுங்கள். ஓம் காத்தியாயனாய வித்மஹே கன்யாகுமாரி தீமஹி தன்னோ துர்கி பிரசோதயாத். இது வந்து எப்போ வேணால் நீங்கள் சொல்லலாம். இது வந்து துர்கை அம்மனுக்கு ராகு காலம்தான். இந்த சோசரம் வந்து நீங்கள் எவ்வளோ வாட்டி வேணாலும் சொல்லலாம். ஐம்பத்தொன்று, நூற்றி எட்டு, ஆயிரத்தி எட்டு அந்த மாதிரி சொல்லலாம். ரொம்ப சக்தி வாய்ந்தது. இன்னொரு வாட்டி உங்களுக்காக நான் சொல்கிறேன். ஓம் காத்யாயனாய வித்மஹே கன்யாகுமாரி தீமஹி தன்னோ துர்கி பிரசோதயாத். இந்த மாதிரி நீங்கள் சொன்னீங்கன்னா ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஹை ஃப்ரெண்ட்ஸ், அதாவது என்னென்னா சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம அதாவது ரிலே ரிலேஷன்ஸே சொல்கிறேன். ரிலேஷன்ஸ்னால் ரொம்ப க்ளோஸ் கிடையாது, தூரத்து சொந்தம் தான். அவங்களாம் என்ன பண்ணுறாங்கன்னா, அதாவது காரியம் இருந்தால் மட்டும்தான் ஒரு அமோ என்னோடய ஞாபகம் வருது. ஆக்சுவலாக வந்து எங்கள் அம்மாவும் எங்கள் அம்மா எல்லோரும் வந்து தனியாக போயிட்டாங்க. அந்த அந்த ரிலேஷன்ஷிப்லேருந்து தனியாக எங்கேயோ தூரமாக போயிட்டாங்க. ஆனால் வந்து எங்கள் அம்மா வந்து யாரும் பார்க்குறதும் இல்லை, ஃபோனில் பேசுகிறதும் இல்லை. ஆனால் அவங்க காரியத்தோட மட்டும் இவங்கக்கிட்ட பேச அவங்கக்கிட்ட பேச அப்படிங்கிறாங்க. நான் கேட்டால் ஏன் எங்கள் அம்மா பக்கத்தில் தான் இருக்காங்க, நீங்கள் ஃபோன் பண்ணி பேசலாம், ஆனால் இல்லாட்டி நீங்கள் ஏதாவது ஃபோனில் பேசலாம், நீங்கள் நேரில் போவாட்டியும் பே ஃபோனில் பேசி நல்லா இருக்கீங்களா நல்லா இருக்கீங்களான்னு கூட கேட்க மாட்டேங்கிறாங்க. அப்படி இருக்கும்போது எனக்கு எப்படிங்க மனசு வரும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். கொஞ்சம் உங் என் நிலமையில நீங்கள் இருந்தீங்கன்னா க கண்டிப்பாக நீங்கள் யோசிப்பீங்களே, என்னடா பக்கத்தில் எங்கள் அம்மா இருக்கும்போது அவங்கள வந்து பார்த்துக்கோ, ஒரு பார்த்துக்கோ கூட க வேண்டாம், ஒரு ஃபோனில் பேசி என்ன பின்னி நல்லா இருக்கிறீங்களா, என்ன அத்தை நல்லா இருக்கிறீங்களா, அக்கா நல்லா இருக்கீங்களா, தங்கச்சி நல்லா இருக்கீங்களா அப்படி யாரும் சொந்தக்காரங்க கூட யாருமே பேசுறதில்லை எங்கள் அம்மா கிட்ட. அதனால் வந்து இவங்க இவங்க காரியத்துக்கு மட்டும் அவங்க எங்கள் அம்மா கிட்ட பேசு, அவங்க அம்மா கிட்ட பேசு, இவங்கள பார்த்துக்கோ அப்படின்னா எப்படிங்க மனசு வரும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். என் நிலமையில இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் யோசிப்பீங்க. அவங்கவுங்க அவங்க எப்படி நடந்துக்கிறாங்களோ அது மாதிரி தான் நான் நடந்துக்க முடியும். அவங்க போய் எங்கள் அம்மாவை அடிக்கடி போய் பார்த்துட்டு ஃபோனில் பேசிட்டு இருந்தேன்னா எனக்கு மனசு வரும், சரி நம்மளும் நம்ம ரிலேஷன்ஷிப்பை பார்த்துக்கலாம் பேசலாம் அப்படின்னு எங்களுக்கும் மனசு வரும். நான் என் கஷ்டத்தை நான் சொல்கிறேன், அதாவது நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க. எனக்கு வந்து நான் நல்லா வந்து நான் சாமி கும்பிடணும், என்னை நிம்மதியாக இருக்கணும். நான் ப நான் யாரையும் நான் வந்து தொந்தரவு பண்ண மாட்டேன். எங்கள் அம்மா போய் பாரு, பாக்காட்டினா பாரு, பாக்காட்டினா போ, பாக்காட்டினா போ அப்படின்னா நான் வந்து தொல்லையும் பண்ண மாட்டேன், யாரையும் மிரட்டவும் மாட்டேன். அவங்கவுங்க இஷ்டம். எங்கள் அம்மா உங்ககிட்ட பேசுகிறதும் பேசாததும் அவங்கவுங்க இஷ்டம். அதே மாதிரி தான் அவங்களும் நடந்துக்கணும். சரி பேசினா பேசட்டும், பேசாட்டி போட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்களும் நடந்துக்கணும். அவங்க எப்படி நடந்துக்கிறாங்க, அதாவது சொந்த ரிலேஷன்ஸ் ஃபங்க்ஷன் வரும்போது எங்கள் அம்மாவுக்கு சொல்லவே இல்லை, பத்திரிக்கை கூட எங்கள் அம்மாவுக்கு அனுப்பவே இல்லை. அப்போ என் மனசில் இருக்குமா இல்லை? எங்கள் அம்மா மனசு எவ்வளோ கஷ்டப்படுத்திருக்கும், என்னடா எங்கள் வீட்டுக்கு வராமல் போயிட்டாங்களே சொந்த ரிலேஷன்ஷிப் ஃபங்க்ஷனுக்கு. சரி பரவாயில்ல நானும் விட்டுட்டேன். சரி அவங்க வந்தால் வரட்டுமா, வராட்டி போட்டும், நீ வந்து கண்டுக்க, அவங்க கண்டுக்கிட்டா நீ கண்டுக்கோ, இல்லாட்டி நீ பாட்டு ராமா கிருஷ்ணான்னு இருமா அப்படின்னு சொல்லி நான் சொல்லி வச்சுருக்கேன் எங்கள் அம்மா கிட்ட. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவங்க உங்களுக்கு புரிஞ்சால் எனக்கு நல்லது. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து நவராத்திரி மூணு, நல்லா சாமி கும்பிடுங்க, உங்கள் பிரார்த்தனை நிறைவேறணும் அப்படின்னு நான் வந்து நானும் வேண்டிக்கிறேன்.